SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் ஆண்டலூர் கேட்டு பக்கத்தில் தாங்க நின்றுட்டுருக்கோம். 30 சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு ப்ராப்பர்ட்டி. ஒரு வீடு கட்டி நிம்மதியாக கார் பார்க்கிங்கோட வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களே, இது நல்ல ஒரு சொத்து. பக்கத்தில் வந்து விவசாயிகள் குடியிருக்கிற இடம் அது. செம்மண், இல்லை இயற்கையான சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து எங்களுக்கு இடம் கொஞ்சம் ஒரு 25 சென்ட் 30 சென்ட் வேணுங்க, வீடு கட்டி நாங்கள் தினசரி சமையலுக்கு தேவையான பொருள் எங்கள் சொந்த தோட்டத்துலேயே நாங்கள் பயிர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க என்னோடய யூடியூப் சப்ஸ்கிரைபரு. அவங்களுக்காக அந்த ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கேன். செம்மண், ரெட் சாயில், இடம் நல்லா சச்சதரமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தார் சாலையிலே அமைஞ்சிருக்கு. ஏன்னா தார் சாலைங்கிறது எல்லா மக்களும் விரும்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் நாங்கள் தொடர்ந்து தேடுதல் வேட்டை பண்ணி தார் ரோட்லேயே ப்ராப்பர்ட்டி போட்டுட்ருக்கோம். அருமையான சொத்துங்க. பக்கத்தில் எல்லாம் விவசாயிகள் வந்து சின்ன வெங்காயம் வெட்டிகிட்ருக்காங்க, நட்டுட்ருக்காங்க. 30 சென்ட்டுங்க. நீளமான தார் சாலை. ஒரு விவசாயி வந்துட்டுருக்காரு டிராக்டர் ஓட்டிக்கிட்டு, மினி டிராக்டர்.
சிவப்பட்டி போகிறாங்களா? நேராக போகிறாங்க.
இயற்கையான இடத்துல வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த 30 சென்ட் சூஸ் பண்ணுங்கள். நாங்கள் நேரடியாக விவசாயிகிட்டே இது இருக்குது. இந்த உரிமையாளர் வந்து சேலம் குரங்குச்சாவடியில் குடியிருக்கார். சுத்தக்கரையும் எடுத்திருக்காரு. நீங்கள் இடம் பிடிச்சதுன்னா இமீடியட்டாக அங்கே நேரடியாக உட்கார வச்சுருவோம். ஆண்டலூர் கேட் பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். இடம் வந்து நல்லா இயற்கையான ஒரு சூழ்நிலை அமைஞ்சதுனால உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கும். நாங்கள் ஒவ்வொரு இடமும் தேடி தேடி போடுறது என்ன காரணத்துக்காகனா வாடிக்கையாளர்களோட நலன் கருதி தான். ஏன்னா நாங்கள் பெரும்பாலும் அத்தனை சொத்துக்களுமே போட்ட எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிருக்கு.
பெரும்பாலும் ஒரு மாதத்துலேயே விற்றுருங்க எங்கள் பொருளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நல்ல பொருளை போடுறோம், சுத்தக்கரை சொத்தை போடுறோம். சுத்தக்கரையும் போது உங்களுக்கு பெரும்பாலும் லீகல் பிரச்சனை வராது. இமீடியட்டாக ஒரே கையெழுத்து, பணத்தை கட்டுக்கட்டாக கவுண்டிங் மிஷினில் கொடுத்த பிறகு நீ நிலத்தை சொந்தமாக மாற்றிக்கலாம். என்னென்னா நிறைய மக்கள் வந்து டவுனில் வந்து சதுரடி 1000 ரூபா 3000 ரூபா, குறைஞ்சபட்சம் 1000, அதிகபட்சம் 3000 5000 வரைக்கும் போகுதுங்க. அவங்க வந்து ஒரு மனக்குறையை வெளிப்படுத்துகிறாங்க எங்ககிட்ட. சார் எங்களுக்கு 2 சென்ட் 3 சென்டெலாம் வீடு கட்டணுங்கிற ஆசை இல்லைங்க சார், ஒரு 25 சென்ட் 30 சென்டில் கட்டணுங்க. அதேமாதிரி நேரடியாக பார்ட்டிகிட்ட உட்கார வச்சு எங்களுக்கு உங்களுக்கு உண்டான கமிஷன் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சொத்து வந்து விற்பனைக்கு வந்திருக்கு SNB நிறுவனத்துக்கிட்ட. எங்கள் ஏஜென்சிட்ட வந்திருக்கு. இமீடியட்டாக பைக் எடுத்துகிட்டு வந்துட்டோம் ஒளிப்பதிவுக்காக. லென்த் ரோடு பேஸ். ஆக நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த 30 சென்ட் சரியாக இருக்கும். செம்மண் அழகாக வீடு கட்டி லேண்டை சுற்றி ஒரு பாதுகாப்பு வேலி போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பக்கத்தில் டிஎன்சி தியேட்ரு, ஏவிஆர் ஜுவல்லரி, அதே மாதிரி உங்களுக்கு எல்லாமே இருக்குது. அப்பம்மா ஒத்தரில் எல்லா பொருளுமே கிடைக்குது உங்களுக்கு. ராசிபுரம் கரெக்டாக அந்த ப்ராப்பர்ட்டி தான் 2.2 கிலோமீட்டர். குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, எல்லாமே பெரிய பெரிய பங்களா கட்டிருக்கிறாங்க. இந்த சொத்து வேணுங்கிறவங்க எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணுங்கள். உடனடியாக இடத்த பார்த்துட்டு அப்புறம் நேரடியாக சேலத்தில் தான் உட்காந்து பேசுகிற மாதிரி வரும். ஏன்னா அந்த நில உரிமையாளர் சேலத்தில் இருக்கார். ஆகவே சேலத்தில் பேசிக்கலாம், அளந்து கொடுத்துருவார். நேரடியாக நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய எல்லைக்கு உட்பட்டது. கிரை ஆஃபீஸில் உட்காந்து கிரையை எடுத்து நிம்மதியாக வாழுங்க. எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.